Welcome to Sethu Chithra kitchen. நான் ஒரு ஸ்பூன் நெய்யிலேயே கோதுமை ஹல்வா பண்ணிட்டேன். நார்மலாக நம்ம வந்து கோதுமை ஹல்வா பண்ணணுன்னா நெய் வந்து கணக்கே பார்க்கக்கூடாது, எக்கச்சக்கமாக அதை கொட்டணும். அப்படி இருந்தால் தான் கோதுமை ஹல்வா வந்து ரொம்ப நல்லா வரும். இது வந்து ஒரே ஒரு ஸ்பூனில், அதுவும் குக்கர்லேயே நான் பண்ணிட்டேன். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இதை பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தும் கூட. எவ்வளோக்கு எவ்வளோ வந்து நம்ம வந்து அந்த கோதுமை ஹல்வாவில் நெய் சேர்க்கணும். ஆனால் இதுக்கு அப்படிலாம் கிடையாது. ஒரே ஒரு ஸ்பூன் நெய் போட்டாலுமே போதும். அந்த நெய் அப்படி தழும்ப தழும்ப நல்லா ஒட்டாமையே வரும். இதுக்கு நான் வந்து சம்பா கோதுமை எடுத்திருக்கேன். இந்த சம்பா கோதுமை தான் எப்போவுமே நல்லாயிருக்கும் இந்த ஹல்வாக்கு. ஒரு கப் நான் எடுத்துட்டேன். இதை நல்லா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது ஒரு நைட்டு வந்து அப்படியே ஊற விடணும். இது செய்யணுன்னா ஒரு நாள் முன்னவே நீங்கள் வந்து இதை செஞ்சிடணும். ஒரு 8 மணி நேரம் அந்த கோதுமையை ஊற விடணும். 8 மணி நேரம் ஊறிடுது. இப்போ இந்த தண்ணியெல்லாம் இருத்துட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து விட்றேன். இதை செய்யணும் அப்படிங்கிறவங்க என்ன பண்ணுங்கள், ஒரு மதியானம் டைமில் ஊற போட்டுடுங்க. அப்புறம் நைட்டு படுக்கிறச்ச நீங்கள் அந்த ஊறினதை எடுத்து இந்த மாதிரி பால் 3 தரம் பால் எடுக்கணும். இந்த தேங்காய் பால் எப்படி எடுப்போம், மிக்சியில் போட்டு தண்ணி விட்டு, அந்த மாதிரி தான் இதை வந்து தண்ணி விட்டு அரைச்சி வடிகட்டி 3 தரம் பால் நைட்டில் எடுத்து வச்சுட்டு அப்படியே மூடி போட்டு வச்சுடுங்க. மறாவது நாள் காலையில் செய்ய ஆரம்பிச்சிடுங்க. ரொம்ப ஜஸ்ட் ஈஸியாக அதை பண்ணிடலாம். இது வந்து கோதுமை ஹல்வான்றது அந்த ப்ராசஸ் வந்து ரொம்ப லேட்டாகும். அப்படியே கலரிட்டே இருக்கணும், அந்த கையே வலி வந்துடும். இது வந்து கலரவே தேவையில்லை. அது எப்படின்றத இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட்டு முதல் தரம் பால் நான் எடுக்கிறேன். கொஞ்சம் தண்ணி விட்டு நான் அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். எடுத்துன்னு வந்துட்டு இது மாதிரி ஃபில்ட்ரு பண்ணுறேன். நல்லா அழுத்தி அந்த பால்லாம் எடுத்துட்டேன். இப்போது இந்த திப்பி இருக்குது பாருங்கள், இந்த திப்பியை மறுபடியும் அந்த மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி விட்டு அரைச்சி ரெண்டாம் தரம் பாலையும் கலெக்ட் பண்ணி வச்சுக்கணும். இந்த மாதிரி 3 தரம் நம்ம செஞ்சு வச்சுக்கணும். இப்போ ரெண்டாம் தரம் அதை போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் என்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். இப்போ ரெண்டாவது தர பால் அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன்.
இந்த வீடியோ வந்து கொஞ்சம் லாங்காக தான் இருக்கும். நீங்கள் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணால் கூட உங்களுக்கு புரியாமல் போயிடும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது மூணாந்தர பாலம் அரைச்சி நான் எடுத்துன்னு வந்துடுறேன். பாருங்க, மூணாந்தரம் பாலம் அரைச்சிட்டேன். இதில் கலெக்ட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ இதை மூடி போட்டு இதை புளிக்க வைக்கணும். ஒரு 8 மணி நேரம் அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுடுங்க. ஒரு நைட்டு அப்படியே இருக்கட்டும். மறாவது நாள் காலையில் இதை பார்ப்போம். இது காலம்பரம் ஆகிடுது. இதை நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இது தெளிஞ்சிடும். கீழே வந்து அந்த கெட்டியான பால் அப்படியே நின்றுடும். மேலே வந்து அந்த அந்த தண்ணியெல்லாம் மேலே வந்துடும். இப்போ வந்து இதை வடிகட்டிக்கணும். பாருங்க, அந்த தண்ணியெல்லாம் அதெல்லாம் எடுத்துட்டேன். அதை கீழே விட்டுடணும், அவ்வளோதான். அது உள்ள அந்த மாவுலாம் அப்படியே வந்து செட்டில் ஆகிடும். அதனால் இதை நல்லா கலக்கி விட்டுடணும். கலக்கி விட்டுட்டு இதை மெஷர் பண்ணணும். நீங்கள் எந்த ஒரு கப்லேயோ எதுலேயோ நீங்கள் மெஷர் பண்ணுங்கள். எனக்கு வந்து 1.5 கப்பு பால் வந்தது. இதுக்கு சர்க்கரை என்ன சேர்க்கணுன்னா 1:2 அந்த ரேஷியோவில் தான் சர்க்கரை சேர்க்கணும். இப்போ 1.5 கப் பால் வந்திருக்கு. இதுக்கு வந்து 3 கப் சர்க்கரை சேர்க்கணும். அல்வானாலுமே நல்லா சுகராக நல்லா இருந்தால் தான், நல்லா ஸ்வீட்டாக இருந்தால் தான் அது வந்து எல்லாருக்கும் பிடிக்கும். ஆனால் சர்க்கரையுடைய அளவை பார்த்துக்கோங்க. ஒரு ஒரு சர்க்கரை வந்து ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சர்க்கரையை அளந்துக்கோங்க. நான் வந்து 2 கப்பு தான் நான் எடுத்திருக்கேன். 2 கப் சர்க்கரை தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து 3 கப், இது பார்க்க போனால் 1.5 கப்புக்கு 3 கப் சர்க்கரை தான் சேர்க்கணும். நான் சர்க்கரை கொஞ்சம் எனக்கு கம்மியாக வேணுன்றதுனால நான் 2 கப்போடு நிறுத்திக்கிட்டேன். இது நல்லா கலந்து விடணும். இது கரையல்னா கூட பரவாயில்ல, ஆனால் இந்த பாலில் எல்லா இடத்துலையும் வரா மாதிரி நான் கலந்து விட்டாலுமே போதும். இது வந்து வெனிலா எசன்ஸ் சும்மா ஒரு ட்ராப் அப்படி சேர்க்குறேன். இந்த குக்கரில் என்ன பண்ணணும், தண்ணி விட்டுக்கோங்க. இது வந்து 40 நிமிஷம், 40-45 நிமிஷம் இது வேகணும். அதனால் தண்ணி கொஞ்சம் பார்த்து விடுங்க. தண்ணி ரொம்ப கம்மியாலாம் விட்டிங்கன்னா அப்புறம் அடி பிடிச்சிடும். அல்வா அடி பிடிக்காது. அந்த தண்ணிலாம் வற்றி குக்கர் வந்து வீணாக போயிடும். பாருங்க, இப்போ வேப்பர் வருது. அந்த வெயிட்டை போட்டால் ஒரு விசில் வந்துடுது. ஒரு விசில் வந்த உடனே அது பாருங்கள், அடுப்பை வந்து ரொம்ப ஸ்லோவில் வச்சுட்டேன். அவ்வளோதான். இது அப்படியே ஒரு 40 நிமிஷத்துக்கு அப்படியே இதை ரெஸ்ட்டில் விடுங்க.
40 நிமிஷம் முடிஞ்சிடுது. ப்ரெஷர்லாம் போயிடுது. அதுக்கப்புறம் தான் நான் இதை ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள், அந்த அல்வா வந்துடுது பாருங்கள். இப்போ நான் இதை எடுத்து வெளியில் வச்சுட்டு நல்லா இதை வந்து கலந்து கொடுக்கணும். அந்த கட்டி முட்டிகள்லாம் இல்லாத நல்லா கலந்து கொடுக்கணும். இந்த அல்வாவில் நம்ம கலந்து வைக்கும்போது சில பேர் வந்து கலர் பொடியெலாம் சேர்ப்பாங்க கலருக்காக. நான் அதெல்லாம் சேர்க்கலை, கலர் பொடியெலாம் நான் சேர்க்கலை. இந்த திருநெல்வேலி அல்வா என்ன கலரில் இருக்குமோ அதே இதுல வரணுன்றதுக்காக நான் அப்படியே வச்சுட்டேன். இப்போ ஒரு ட்ரேயில் நெய் வச்சு அந்த அல்வா இதில் தான் போட போகிறேன். அதனால் ஒட்டாமல் வரத்துக்கு நெய்யை வந்து சுத்தூரம் தடவி வச்சுட்டேன். ஒரு கடாய் எடுத்திருக்கேன். ஒரே ஒரு ஸ்பூன் தான் நெய் விட்டு இருக்கேன். முந்திரி வந்து ஒரு கைப்பிடி சேர்த்துக்கிறேன். அந்த நெய் எடுத்த ஸ்பூன்லேயே நான் வறுக்கிறேன். இன்னும் கொஞ்சம் போனால் கருகிடும். அதனால் இந்த கலரே போதும். அந்த முந்திரியெல்லாம் எடுத்துட்டு கலந்து வச்சுருக்கிற அந்த அல்வாவை இதில் நான் சேர்த்துடுறேன். பாருங்கள் என்னம்மா வரும் பாருங்கள் அல்வா. அந்த ஒரே ஒரு ஸ்பூன் தான் நான் சேர்த்துருக்கேன். வேணுன்றவங்க எனக்கு நெய் வேணுன்றவங்க இன்னும் ஒரு 2-3 ஸ்பூன் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. அந்த ஒரு ஸ்பூன் நெய்யை எப்படி தழும்பி வருது பாருங்கள். நிறைய நெய் விட்டால் மாதிரி வருது பாருங்கள். இப்போ நான் இதோட முந்திரியையும் சேர்த்து எல்லாம் ஒன்று வர மாதிரி நல்லா கலந்து விடுறேன். அட்டகாசமான gothumai halwa ரெடி ஆகிடுது. நீங்கள் இதை நார்மலாக செய்ய போனால் அந்த பாலை எடுத்து பிழிஞ்சு அதை கடாயில் வச்சு கலரிக்கிட்டே இருப்பாங்க. அந்த கையே விட்டு போயிடும். அதுவும் இல்லாமல் நெய் அப்படி விடுவாங்க. அதெல்லாம் தேவையே இல்லை. சிம்பிள் மெத்தடில் இந்த மாதிரியே பண்ணுங்க. இந்த தீபாவளி இந்த மாதிரி ஃபங்க்ஷன் டைம்லலாம் நீங்கள் இந்த அல்வாவை ஈஸியாக பண்ணிடலாம். இதை சமன்படுத்தணும். ஒன்றும் இல்லை, அந்த ஸ்பூனை எடுத்துக்கோங்க. அது அடியில் அந்த நெய் இருக்கும். அது மேலே அது அப்படியே தடவினாலுமே, இந்த மாதிரி தடவினாலுமே அது செட் ஆகிடும் அழகாக. இது ஆறின உடனே பீஸ் போட்டுடலாம். பீஸ் போடணும்னு அவசியமே இல்லை. நீங்கள் அப்படியே எடுத்து கூட நீங்கள் சாப்பிட்லாம். இந்த பாருங்க, அப்படி எடுக்கிற அந்த கையில் அப்படியே பாருங்க எப்படி வந்துடுது பாருங்கள். அந்த ட்ரேயில் ஒட்டாமல் அது வந்துடுது. அதனால தான் அதை நெய் தடவி வச்சேன் நான். இப்போ இதை நான் வந்து துண்டுகள் போட்டுட்டேன். சூப்பரான gothumai halwa அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்க, அட்டகாசமான gothumai halwa என்ன மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இந்த ரெசிபியை பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.